அம்மா தாயே, என்னை மட்டும் நல்லா வைம்மா, மற்றவங்க எப்படி போனாலும் கவலை இல்லை. இதோ வரேன் இரு. இன்னைக்கு எப்படி திருடுறாங்கன்னு பார்த்துறேன் செருப்பை. கொய்யால செருப்பை திருடுறீங்க. ஒரு செருப்பு வாங்குறதுக்கு அவனும் எவ்வளோ கஷ்டப்படுறானுங்க. எப்படி எடுத்துறான் நான் பார்த்தேன் இன்னைக்கு. இப்போ எப்படி எடுக்கிறான் நான் பார்த்துறேன். மா தாயே தா, எல்லா நாளும் நல்ல நாளும் நடக்கணும், எனக்கு மட்டுமே நல்லது நடக்கணும்.
நம்பி வேலைக்கு போகலையா?
இதோ கிளம்பிட்டேன் சாமி. போயிட்டு வரேன் தாயே. ஸோ அப்பா ஆண்டவா. அடா பாவிங்களா, ஏண்டா திருடக்கூடாது தானே பூட்டு பூட்டு போனா அதையும் தூக்கின்னு போயிட்டீங்களா? உங்களுக்கு என்னதான்டா நான் எடுத்துன்னு போகிறது நான் இதுக்கப்புறம் முடியல டாடி. மச்சான் உட்காந்து இருக்கான், கோயில் போது கூட்டின்னு போனால் நம்மளுக்கு உதவியாக இருப்பான். வாசல் நிற்க வச்சுன்னா செருப்பு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். கூப்பிட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு. ஏன் மச்சான் என்ன பண்ணிகிட்டு இருக்க?
சும்மா உட்காந்து ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருக்கோம் கதை.
வாங்க மச்சான் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவோம்.
இப்போ தான்டா போயிட்டு வந்தேன் கோயிலுக்கு.
சரி எனக்கோசரம் ஒரு தடவை மச்சான் போயிட்டு வருவோம்.
ஏய் சும்மா சும்மா போவாங்க, நீ போயிட்டு வாடா போட.
என்ன பண்ணுறது? சரி ஒன்று பண்ணுவோம்.
இப்போ எவன் எடுக்கிறான் பார்க்கண்டா. கொய்யால எவன் எடுத்துறான் பாத்துறேன்டா நான் இன்னைக்கு.
ஏன் செருப்பு அக்கில் வச்சுன்னு வரான்?
இவன் வேற வரானா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
என்ன மச்சான் ஒரு செருப்பு மட்டும் அக்கில் வச்சு இன்னொரு செருப்புங்க?
அதுவா மச்சான், ஒத்த செருப்பு அக்கில் வச்சுன்னு போனால் ஒத்த தலைவலி போடுன்னு சொன்னாங்க, அதான் ட்ரை பண்ணி போகிறேன்.
அக்கில் ஒரு செருப்பு வச்சுன்னு போகிறான். வெயிலில் மண்டை சூடாகி போச்சா மச்சான்? பயிற்சி முடிச்சு போச்சு படுப்பு.
அம்மா தாயே, என்னை மட்டும் காப்பாத்திருமா. இந்த செருப்புங்களை காப்பாற்றுறதே பெரும்பாடாக இருக்குடா சாமி. ஆ அடா பாவீங்களா, ஒரு செருப்பு தானடா போட்டேன், அதையுமாடா தூக்கின்னு போவீங்க? என்னடா பண்ணுறது டேய், போங்கடா, செருப்பே போகலடா. அதுக்கப்புறம்
ஏய் அம்பி, வேஷ்டி கீழே இறக்கி விட்டு சாமி கும்பிடுப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும் சாமி, நான் அப்படியே கும்பிட்றேன், நீங்கள் கொஞ்சம் விபூதி மட்டும் விட்டு விடுங்க.
டேய் அதான் சொல்கிறாருல்ல, இறக்கி விடா கையிலேயே இந்த வேஷ்டியை.
ஏய் ஏய் ஏய்
ஹேய் என்னடா இது?
ஐயோ
ஹேய் செருப்பு வெளில தானே விட்டு வராங்க, கையில வேஷ்டியில் வச்சு எடுத்துன்னு வந்துக்கிற, என்னடா இது?
முதே செருப்பை வெளியே விட்டு வராம என்ன கோயில் உள்ள எடுத்துன்னு வந்துக்கிற? அறிவு இல்லையா உனக்கு?
அட போ சாமியா, எத்தனை செருப்பு சாமி இதோட விடுவாங்க? இதோட ஒன்று ரெண்டு இல்லை, இதோட நாலு செருப்பு. இப்படி வந்து சாமி கும்பிட்டு போய் பார்க்குறங்காட்டி செருப்பு எவனோ தூக்கின்னு போயிடுறானுங்க. யார் பாதுகாக்கிறது சொல்லுங்க? அதான் பார்த்தேன், வேலைக்கு ஆகலை, செருப்பை வேஸ்ட்டு உள்ளே வச்சு எட்டுன்னு வந்துட்டேன். என் செருப்புக்கு நான் தானே பாதுகாப்பு கொடுக்க முடியும்.
ஏண்டா அதுக்குன்னு செருப்பு போய் வெட்டினு வேடா வேஷ்டியில் கோயிலுக்குள்ள?
ஏய் போடா, செருப்பு வாங்கி பார்த்தா உனக்கு தெரியும். நீ முதல்ல செருப்பே போட மாட்டே, என்கிட்ட வந்து கதை பேசுங்கிற, போடா. சும்மா பேச வந்துட்டான். இதை விட நல்ல இடைவெளி எதுவுமே கிடையாது தெரியுமா? போடா, இதுக்கப்புறம் எவன் தூக்குறான் நான் பார்த்துறேன்.
இவன் கூட போய் வந்த மாதிரி நான் என் புத்தியை செருப்பால் அடிச்சுக்கணும்.
ஏன் மச்சான் இந்தா.
ஏய் ஒரு பேச்சுக்கு சொன்னால் அது செருப்பு எடுத்து காட்டுற.
என்ன மச்சான் பூ செருப்பு தானே அடிச்சுக்கிடா?
ஏய் பாத்தியா?
சரி போடா.